என் பெயர் ஹரிவருணி. நான் ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த இல்லத்தரசி. என் தந்தை ஒருவரை தவிர வேறு யாரும் உறவினர்கள் இல்லாத நிலையில் நான் வளர்ந்தேன். என்னுடைய கணவர் உறவு முறையில் அவருக்கென்று யாருமே இல்லை. நல்ல இடத்திலிருந்து சம்பந்தம் வந்ததால் ஜாதகம் வந்த உடனேயே எனது அப்பா எங்களுடைய திருமணத்தை நடத்தி வைத்தார். என் கணவர் பெயர் சங்கரமூர்த்தி. என் கணவர் என்னை மிகவும் நேசிப்பவர். நானும் அவரை உயிராக விரும்பினேன். அவர் நல்ல திறமைசாலி, சொந்தமாக தொழில் செய்கிறார். அதில் நல்ல வருமானம் கிடைக்கிறது. எங்கள் வீடு பெரிதாக இருக்கும். மேலும் கீழும் ஒவ்வொரு போர்ஷன் இருக்கிறது. எங்களுக்கு தேவையான அனைத்து வீட்டு சாமான்களையும் என் கணவர் இந்த வீட்டில் வாங்கி வைத்திருக்கிறார். திருமணம் ஆன பின்பு 3 வருடங்கள் சந்தோஷமாக கழிந்தது. எங்களுக்கு இதுவரை குழந்தைகள் இல்லை. அன்று ஒரு நாள் எனது கணவரும் தந்தையும் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது விபத்துக்குள்ளானர். தலையில் பலமாக அடிபட்டதால் சம்பவ இடத்திலேயே இருவரும் உயிரிழந்தனர். எனது தந்தையை கணவனை இழந்து தனித்து விடப்பட்டேன். எனக்கென்று யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவானது. இப்படியெல்லாம் நடக்கும் என்று நான் கனவில் கூட நினைத்து பார்த்ததில்லை. அதற்கு பிறகு என் வாழ்க்கையே இருண்டது போல் ஆனது. நான் என் கணவருடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். எனது கணவரும் தந்தையும் நண்பர்கள் போன்று மிகவும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருந்தனர். ஆனால் இப்பொழுது குழந்தை கூட எனக்கு இல்லை. இந்த ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருவரும் என்னை விட்டு பிரிந்து விட்டனர். ஒரு நாள் இன்சூரன்ஸ் அலுவலகத்திலிருந்து ஒருவர் வந்தார். எனது கணவர் 1 கோடி ரூபாய்க்கு அவர் பெயரில் இன்சூரன்ஸ் போட்டிருப்பதாக சொன்னார். அதற்கு நாமினியாக எனது பெயரை கொடுத்திருந்தார். என் கணவர் மிகவும் நல்லவர். அதனால் தான் அவர் இறப்புக்கு பிறகு கூட என் வாழ்க்கையை பற்றி யோசித்திருந்திருக்கிறார். இன்சூரன்ஸ் பணம் எனது அக்கவுண்டிற்கு வந்தது. அந்த பணம் அவரது அன்பின் அடையாளம். எனவே அந்த 1 கோடி ரூபாயை நான் செலவு செய்யக்கூடாது என்று எண்ணி பணத்தை டெபாசிட் செய்தேன். வருகின்ற வட்டி பணத்தில் வாழ்க்கையை நடத்திவிடலாம் என்று முடிவு செய்தேன். நான் ஒருத்தி தானே, இனி என்ன செலவு பெரிதாக ஆகப் போகிறது என்று எண்ணிக்கொண்டேன். அதன்படியே வாழ்க்கையும் சென்று கொண்டிருந்தது. வேறு ஒரு திருமணம் பற்றியெல்லாம் என் கனவில் கூட நான் நினைக்கவில்லை. அவ்வாறு போனால் என் வாழ்வு முன்னேறுவதற்கு பதிலாக சீரழிந்து விடுமோ என்று பயந்தேன். இப்படித்தான் இனிமேல் என் வாழ்க்கை என்று என் மனதில் உறுதியாய் பதித்து கொண்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் என்னை தவிர யாருமில்லை. வீடும் மிக பெரிதாக இருந்தது. எனவே இங்கு இந்த வீட்டில் தனியாக இருக்க மிகவும் பயமாக இருந்தது. ஏனென்றால் வீடு ஊரை விட்டு சிறிது தொலைவில் தான் இருக்கிறது. இரவில் வரும் நாய் மற்றும் பூனை சத்தங்கள் கேட்டு என் நெஞ்சில் பயம் வந்தது. அன்று ஆரம்பித்த அந்த பயம் தினமும் இரவு தூங்கும் போதெல்லாம் வர ஆரம்பித்தது. தனிமையின் வலி என்றுமே மிக கொடியது தானே. இந்த பயம் எப்போது என் வாழ்க்கையை விட்டு வெளியேறப் போகிறது? அதையே நினைத்து கொண்டு படுத்திருந்த போது என் வீட்டின் மேல் போர்ஷனை வாடகைக்கு விட வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் உதித்தது. அவ்வாறு வாடகைக்கு விட்டால் வீட்டில் மேலும் ஒரு குடும்பம் ஒரே வீட்டில் இருப்பார்கள். அப்படியென்றால் எனக்கு ஆதரவாக இருக்கப் போகும் அவர்களால் எனது முழு நாளும் பயமின்றி கடந்துவிடும். இரவிலும் நான் பயப்பட தேவையில்லை என்று நினைத்தேன். அதேபோல் வீட்டிற்கு வரவேண்டியவர்கள் ஒழுக்கமான குடும்பமாகவும் இருக்க வேண்டும். எனவே புரோக்கர்களிடம் சொல்லிவிட்டேன். பேச்சுலர் யாருக்கும் வீடு கொடுக்க விருப்பமில்லை.
குடும்பஸ்தர்களுக்கு மட்டும்தான் வீடு என்று சொல்லிவிட்டேன். மேலும் ஊருக்குள் இருக்கும் மக்களிடமும் எனது வீடு வாடகைக்கு காலியாக உள்ளது என்பதை சொல்லிவிட்டேன். அடுத்த நாள் அதிகாலை நான் வீட்டை விட்டு வெளியே வந்தபோது இருவர் நின்று கொண்டிருந்தனர். ஒரு வயதான பெண், ஏறக்குறைய 45 வயதாக தெரிந்தது. மற்றும் ஒரு இளைஞன், 30 வயது இருக்கலாம். நாங்கள் இருவரும் இந்த வீட்டில் வசிக்க விரும்புகிறோம், வாடகைக்கு எங்களுக்கு வீடு வேண்டும் என்றனர். ஒரு தாய் மற்றும் மகனுக்கு வீட்டை தரலாமா வேண்டாமா என்று யோசித்து அந்த பெண் பார்ப்பதற்கு நல்ல பெண் போல் இருந்ததால் சரி என்று சம்மதித்தேன். நல்லது, அம்மா மகன் மட்டும்தான் வீட்டில் இருப்பீர்களா என்று கேட்டேன். எங்கள் இருவரை தவிர யாரும் வீட்டிற்கு வரமாட்டார்கள். எங்களுக்கு சொந்தம் என்றெல்லாம் யாரும் இல்லை. மேலும் நாங்கள் இருவரும் தாய் மகன் அல்ல, கணவன் மனைவி என்றார் அந்த ஆண். இதை கேட்டு அதிர்ந்து போனேன். அந்த பையன் மிகவும் அழகாக இருந்தான். அவன் பெயர் குணச்சித்திரன். எல்லோரும் குணா என்று அழைப்பார்கள் என்றான். அவனுடைய மனைவி பெயர் சரண்யா என்றான். அவன் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறான் போல. இந்த ஊருக்கு டிரான்ஸ்பர் வந்ததால் அவர்கள் இருவரும் இந்த ஊரில் வீடு தேடி வந்தனர் என்று தெரிய வந்தது. எப்படி ஒரு வயதான பெண் ஒரு இளைஞனை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் என்று யோசித்துக் கொண்டே நான், மன்னித்துக் கொள்ளுங்கள், இருவரும் கணவன் மனைவி என்பது எனக்கு தெரியாமல் தவறாக அம்மா மகன் என்று நினைத்து விட்டேன் என்றேன். அதற்கு பரவாயில்லை, எல்லோரும் அவ்வாறு நினைத்துத்தான் ஆச்சரியப்படுகிறார்கள் என்றார் குணா. அந்த பெண் எதுவும் பேசவில்லை. அப்போது அவர், மேடம், நாங்கள் இருவரும் நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். நான் வேலை செய்யும் நிறுவனத்தின் கிளை இங்கிருந்து மிக அருகில் உள்ளது. உங்கள் வீட்டை வாடகைக்கு கொடுத்தால் நான் தினமும் வேலைக்கு சென்று வர எளிதாக இருக்கும். மேலும் என் மனைவி இங்கே பாதுகாப்பாக இருப்பார் என்றார். நான், ஆம், நிச்சயமாக உங்களை இந்த வீட்டில் தங்க அனுமதிக்கிறேன் என்றேன். அப்போதும் அந்த பெண் அமைதியாகவே நின்றாள். அரை சாவியை எடுத்து அவர்களிடம் கொடுத்து அட்வான்ஸ் மற்றும் வாடகை பற்றி விளக்கினேன். நிறுவனத்திலிருந்து நேரடியாக வங்கி கணக்கிற்கு வாடகையை செலுத்தி விடுவார்கள் என்று அவர் கூறியதால் வாடகை சம்பந்தப்பட்ட சம்பிரதாயங்கள் அனைத்தையும் அடுத்த நாள் செய்து கொடுத்தேன். ஓரிரு நாட்களில் வீட்டு சாமான்கள் அனைத்தையும் இறக்கி இங்கே செட்டில் ஆனார்கள். அனைத்து விதமான வீட்டுச் சாமான்களும் இருந்தது. மிகவும் ஆடம்பரமான பொருட்களும் கூட. இறுதியாக நான் விரும்பியபடி பாதுகாப்பாக உணர்ந்தேன். ஆனால் இவர்களுக்குள் எப்படி திருமணம் நடந்தது என்பது கேள்விக்குறியாகவே இருந்தது. எனவே அன்று பகல் நேரத்தில் அவன் வேலைக்கு சென்ற பிறகு அந்த பெண்ணிடம் பேச நினைத்து கதவை தட்டினேன். ஆனால் அவள் கதவை திறக்கவே இல்லை. ஒருவேளை அசதியில் தூங்கியிருக்கலாம் என்று நினைத்து கொண்டேன். மேலும் ஓரிரு வாரங்கள் கடந்தது. அவளுடன் என்னால் பேசக்கூட முடியவில்லை. ஏனென்றால் நான் பார்க்கும் போதெல்லாம் அவள் வீட்டை விட்டு வெளியே வருவதில்லை. அவருடைய கணவர் காலை 9 மணிக்கெல்லாம் சரியாக அலுவலகத்திற்கு சென்று விடுவார். இரவு 10 மணி அல்லது அதற்கு மேல்தான் வருவார். அக்கம் பக்கத்தில் புதிதாக யாராவது வந்தால் அவர்களுக்கு ஒருவேளை உணவு கொடுங்கள் என்று அப்பா என்னிடம் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அப்படி செய்வது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. மேலும் அவர்களுடன் பேச ஒரு நல்ல வாய்ப்பும் உருவாகிறது.
நல்ல நட்பு கிடைக்கவும் அது ஒரு ஊன்றுகோலாய் இருக்கும். இதையெல்லாம் யோசித்து அவர்கள் இருவருக்கும் உணவு சமைக்க முடிவு செய்தேன். காலை நான் நேரமே எழுந்து உணவு தயாரித்து அவர்களை சாப்பிட கூப்பிடலாம் என்று நினைத்து வீட்டுக்கு செல்ல ஆரம்பித்த போது குணா வீட்டின் மெயின் கேட்டை திறந்து வெளியே போய்க் கொண்டிருந்தார். நான் மேல் வீட்டுக்குச் சென்று கதவை தட்டினேன். பாதி கதவை திறந்தபடி சரண்யா வெளியே எட்டி பார்த்தாள். உங்கள் இருவருக்கும் உணவு சமைத்துள்ளேன். இன்று நீங்கள் இருவரும் எனது வீட்டில் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்றேன். இல்லை, இதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு பிடிக்காது. மேலும் எனது கணவர் ஏற்கனவே அலுவலக வேலைக்கு சென்று விட்டார். நன்றி என்று சொல்லி சிரித்தவாறு கதவை பூட்டினார். எனக்கு அந்த நிகழ்வு முகத்தில் அடித்தது போல் ஆகிவிட்டது. நான் திரும்பி வீட்டுக்குள் வந்தேன். சிறிது நேரம் கழித்து நான் வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டிருந்த போது குணா வெளியே போய்விட்டு திரும்ப வந்தார். உங்கள் இருவருக்காகவும் உணவு சமைத்தேன். அதை உங்கள் மனைவியிடம் கொடுத்து விடவா என்றேன். ஓ, என் மனைவி சரண்யாவிடமா? அவளுக்கு அடிக்கடி தலைவலி வரும். அதனால் அவள் அறையில் தூங்குகிறாள் என்றார். ஆனால் நான் மேலே சென்று பார்த்தபோது அவள் டிவி பார்த்து கொண்டிருந்தார் என்றேன். அவர், இல்லை இல்லை, உணவு சமைக்கும் போது திடீரென்று அவளுக்கு தலைவலி வந்து தூங்கிவிட்டாள். இப்படி அரை தூக்கத்தில் இருந்து எழுந்தால் அவளுக்கு தலை இன்னும் வலிக்கும். மேலே சென்று அவளை தொல்லையெல்லாம் செய்ய வேண்டாம். என்னிடம் கொடுங்கள், நாங்கள் மேலே சென்று சாப்பிட்டுக் கொள்கிறோம். மேலும் எதுவாக இருந்தாலும் என்னிடம் மட்டுமே சொல்லுங்கள். அவளை நீங்கள் எதுவும் தொல்லை செய்ய வேண்டாம் என்றார். இதை கேட்ட பிறகு நான் எதுவும் பேசவில்லை. நான் சமைத்த சாப்பாட்டை பாத்திரங்களில் போட்டு கொடுத்தேன். குணா ஏன் எதையோ சமாளிப்பது போல் பேசினார்? அவருடைய மனைவி சரண்யா நன்றாகத்தான் இருந்தார். நான் மேலே சென்று பார்த்தபோது அவருடைய அருகில் டிவி ஓடிக்கொண்டிருந்தது. டிவி ரிமோட் அவள் கையில் இருந்தது. அவள் என்னிடம் முகத்தில் அடித்தது போல் பேசினார். இவர் நான் அவளை சந்திக்க கூடாது என்கிறார். அவர்கள் இருவரும் உண்மையில் கணவன் மனைவி தானா? சரி, பரவாயில்லை, எதற்கு வீண் சந்தேகம் என்று நான் இவற்றையெல்லாம் புறக்கணிக்க முடிவு செய்தேன். அந்த வீட்டில் சரண்யாவை என் சகோதரியாக நினைத்து நாங்கள் இருவரும் வசதியாக உட்கார்ந்து அரட்டை அடிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அவளும் தனிமையாக இருக்கிறாள். நானும் அப்படித்தான். நாங்கள் இருவரும் நாள் முழுவதும் வீட்டில் தனியாக இருப்போம். அதனால் நாங்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்கலாம், பேசலாம் மற்றும் மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். மெதுவாக அவர்களின் வாழ்க்கையை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். கடைசியாக அவர்கள் ஏன் இந்த வயதில் குணாவை திருமணம் செய்தார் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம் என்று யோசித்தேன். நான் அவர்களுக்கு உணவு கொடுத்ததால் குணா நிச்சயமாக எனக்கு நன்றி சொல்ல வருவார் என்று நினைத்தேன். நன்றி சொல்ல வேண்டியது அவருடைய கடமை. சில மனிதர்கள் அப்படித்தான். ஒருவரிடமிருந்து உதவியோ அன்பு பொருளோ பெற்ற பிறகு மற்றவருக்கு நன்றி சொல்லாமல் அவர்களால் தூங்கக்கூட முடியாது. ஆனால் என் கணிப்பு தவறாக போனது. குணா எனக்கு நன்றி எதுவும் சொல்லவில்லை. அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. எனக்கு நன்றி தேவையில்லை. ஆனால் நான் எதிர்பார்த்தது ஒரு ஆதரவைத்தான். அது இவர்களிடம் நிச்சயமாக கிடைக்காது என்று முடிவு செய்தேன். இவர்களின் பழக்க வழக்கங்கள் அப்படித்தான் இருக்கும் போல என்று நினைத்து கொண்டேன். அவர்களிடம் நான் அதிகமாக பேசிக்கொள்ளாமல் இருந்தாலும் இப்போது நான் எதற்கும் பயப்படுவதில்லை.
எனக்கு ஆதரவாக இங்கு இவர்கள் இருக்கின்றனர் என்ற எண்ணம் மட்டுமே என்னை நிம்மதியடையச் செய்தது. நாய் பூனை கத்தும் சத்தத்திற்கு கூட நான் பயப்படவில்லை. என் கணவர் உயிருடன் இருந்தபோது இந்த சத்தங்களை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. என் கணவர் என்னை பாதுகாத்ததால் அப்போது நான் பயப்படவில்லை. இனிமேல் பயமில்லை என்று நினைத்து தூங்கி நடு இரவில் திடீரென கண் விழித்தேன். யாரோ சத்தமாக அலறும் சத்தம் கேட்டது. ஒரு பெண் வலியால் அலறி தவிப்பது போல் சத்தம் தோன்றியது. நான் மிகவும் பயந்தேன். என் உடல் நடுங்கியது. அந்த சத்தம் கேட்காதபடி என் காதுகளை மூடிக்கொண்டேன். ஆனால் அது நிற்கவில்லை. நான் மிகவும் பதட்டமாக இருந்தேன். அந்த நேரத்தில் நான் என்ன செய்ய முடியும்? பல மணி நேரம் கழித்து அந்த சத்தம் நின்றது. அது காலை எத்தனை மணி என்று தெரியாமல் கூட ஆழ்ந்த தூக்கத்தில் விழுந்தேன். நான் கிட்டத்தட்ட 9 மணியானது கூட தெரியாமல் தூங்கிவிட்டேன். பதற்றத்துடன் எழுந்து தேநீர் தயாரித்து முகம் கழுவி வீட்டுத் தோட்டத்திற்கு சென்றேன். அங்கிருந்து பார்த்தபோது குணா தெருவில் போனில் பேசிக்கொண்டு நின்று கொண்டிருந்தான். அவன் எங்கோ செல்வது போல் தெரிந்தது. அவன் நிமிர்ந்து என்னை பார்த்து சிரித்துவிட்டு சென்றான். ஒருவேளை அவன் வேலைக்கு சென்றிருக்கலாம். அவர் போன பிறகு திடீரென மேல் வீட்டிலிருந்து சத்தம் வந்தது. வேகமாகச் சென்று பார்த்தபோது அங்கே சரண்யா வழுக்கி தரையில் விழுந்து கிடந்தாள். நான் அவளை தூக்கி சோஃபாவில் உட்கார வைத்தேன். அவளது கால் சுளுக்கு பிடித்து கொண்டதால் என்னை கொண்டு நீவி சரி செய்தேன். சரண்யா வந்து சேர்ந்ததிலிருந்து நாங்கள் பேசாததால் அவளிடம் பேச இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்தது. அவள் நன்றியுடன் என்னை பார்த்தாள். அவளிடம் நான் பேச ஆரம்பித்தேன். எப்படி கீழே விழுந்தாய்? பார்த்து போக வேண்டாமா என்றேன். தண்ணீர் கீழே கொட்டியது தெரியாமல் கால் வைத்து விட்டேன் அக்கா என்றார். ஆறுதலாக சில வார்த்தைகள் நான் பேசினேன். என்னை ஒரு சகோதரியாக எண்ணிக்கொண்டாள். தன் வாழ்க்கை எந்த திசையில் செல்கிறது என்று தனக்கு தெரியவில்லை என்று அவள் கூறத் தொடங்கினாள். எனக்கு காஃபி போட்டு கொடுப்பதாகச் சொல்லி உள்ளே சென்றாள். நான் வீட்டை பார்க்கலாமா என்று கேட்டேன். தாராளமாக பாருங்கள் என்றாள். இங்கே வீட்டில் அனைத்து விதமான பொருட்களும் கிடைக்கின்றன. சோஃபா, பெரிய டிவி, வாஷிங் மிஷின், பீரோ, கட்டில் என அத்தியாவசியமான மற்றும் ஆடம்பரமான பொருட்கள் என அனைத்தும் இருக்கின்றது. நல்ல வேளையில் அவளுடைய கணவர் இருக்கிறார். வீட்டிற்கு தேவையான அனைத்தும் வாங்கி வைத்திருக்கிறார். அவள் காஃபி போட்டு கொடுத்துவிட்டு சில மணித்துளிகள் என்னிடம் பேசினாள். அவள் பேச ஆரம்பித்ததிலிருந்து புலம்பல் மட்டுமே என் காதில் எதிரொலித்தது. ஒரு குழப்பமான நிலையில் அவளது முகம் காட்சியளித்தது. என்ன ஆச்சு? என்னை உங்களது சகோதரி போல் நினைத்து கொள்ளுங்கள். ஏன் இவ்வளவு குழப்பமான சூழ்நிலையில் மனம் இருப்பது போல் உங்கள் முகம் காட்சியளிக்கிறது என்று நான் கேட்டேன். என் கணவர்தான் மிகவும் பாவம். அவர் வேலையை நினைத்து மன அழுத்தத்திலேயே இருப்பார். இந்த நிலையில் எனக்கு என்ன நடக்கிறது என்று ஒன்றுமே புரியவில்லை. எனக்கு ஏதோ குணப்படுத்த முடியாத வியாதி இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஆனால் பல இடங்களுக்கு என் கணவர் என்னை அழைத்துச் சென்றார். அங்கு இருப்பவர்கள் எனக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். என்ன பிரச்சனை என்று எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை.
பல நேரங்களில் நான் என்னை அறியாமல் ஏதேதோ செய்கிறேன் என்று என் கணவர் சொல்வதுண்டு. சரி, நான் இவற்றையெல்லாம் சில நாட்களில் மாற்றிக்கொள்ளலாம் என்று எளிமையாக எடுத்துக்கொண்டேன். ஆனால் முடியவில்லை என்றாள். மேலும் இப்போது எனக்கு தலைவலி அதிகமாக இருக்கிறது. இன்னொரு நாள் நான் பேசுகிறேன் என்று அவள் சொன்னதை கேட்டு நான் என் வீட்டுக்குள் வந்தேன். அதற்கு பிறகு தினமும் நாங்கள் பேச ஆரம்பித்தோம். ஆனால் அவருடைய வயதை பற்றி பேசினால் மனம் காயப்பட்டு விடுமோ என்று எண்ணி அந்த விஷயத்தை நான் இதுவரை கேட்கவில்லை. இளமையான பையன் முதுமையான ஒரு பெண்ணை திருமணம் செய்ததற்கான காரணம் அறிவதற்கு முன்னால் அந்த அலறல் சத்தத்திற்கான காரணத்தை அறிய வேண்டும். அவள் பிரச்சனைக்கான காரணம் என்ன என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று என் மனம் சொன்னது. நான் அவளுடன் பேசிய நாட்களில் அவள் சொன்னாள், யாருமே என்னிடம் இவ்வளவு நேரமெல்லாம் பேசியதில்லை. நீங்கள் இவ்வாறு பேசியது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது என்று. இன்றுடன் மேலும் 2 வாரம் ஆகிவிட்டது. இப்போதெல்லாம் இரவு நேரத்தில் கேட்கும் அலறல் சத்தம் எனக்கு பெரிதாக தெரியவில்லை. அது பழகிவிட்டது என்று நினைக்கிறேன். ஆனால் இவ்வளவு நாட்கள் அவளிடம் பேசியதிலிருந்து ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு நன்றாக புரிந்தது. உண்மையில் அங்கு என்ன பிரச்சனை என்பது எனக்கு நன்றாக விளங்கியது. இந்த பிரச்சனை சம்பந்தமாக நான் அவளிடம் பேசி பிரயோஜனமில்லை. நான் பேச வேண்டியது அவருடைய கணவர் குணாவிடம்தான். எனவே அவளுடைய கணவரை நான் அலுவலகத்தில் சந்தித்தேன். அங்கு சென்று அவரிடம் தனியாக பேச வேண்டும் என்று கூறினேன். அவரும் எனக்காக நேரம் ஒதுக்கினார். உங்கள் வீட்டில் தினமும் கேட்கும் அலறல் சத்தம் இருக்கும் பிரச்சனை, அதற்கான காரணம், அதற்கான தீர்வு அனைத்தையும் என்னால் தர முடியும். நீங்கள் ஒத்துழைத்தால் மட்டும் அது சாத்தியம். என் வார்த்தைகள் அந்த அமைதியான அறையில் எதிரொலித்தன. குணா அமைதியாக அமர்ந்திருந்தார். அவரது முகத்தில் 1000 கேள்விகள். உங்கள் மனைவியுடன் நான் பேசியதிலிருந்து நீங்கள் பில்லி சூன்யம் போன்ற விஷயங்களில் நேரத்தை செலவழித்தீர்கள் என்பதை நான் அறிவேன். ஆனால் அங்கு இருக்கும் பிரச்சனை வேறு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் மென்மையாக கூறினேன். நான் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? இதை ஏன் அவள் உங்களிடம் பகிர்ந்து கொண்டாள்? அவளுக்கு அறிவில்லையா? குணாவின் குரலில் கோபம் வெளிப்பட்டது. கோபப்படாதீர்கள், கொஞ்சம் பொறுமை வேண்டும். மறைத்து வைக்க வேண்டிய விஷயம் இது கிடையாது. மறைத்து வைத்ததன் விளைவுதான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்றேன். பல நேர வற்புறுத்தலுக்கு பிறகு குணா பேச ஆரம்பித்தார். சரி, உங்களால் இதற்கு ஒரு முடிவு கிடைக்கும் என்றால் நான் ஒத்துழைக்கிறேன் என்றார். உங்களுக்கு இந்த வேலையில் ஒர்க் பிரஷர் என்று ஒன்று இருக்கிறதா என்று நான் கேட்டேன். நிச்சயமாக, அப்படி இருப்பதால் தான் எனக்கு இவ்வளவு சம்பளம் தருகிறார்கள் என்று அவர் பதிலளித்தார். ஓ சரி, நான் ஓரிரு வாரங்கள் பார்த்தேன். நீங்கள் காலை 9 மணி அளவில் வீட்டை விட்டு கிளம்புகிறீர்கள். இரவு 10 மணி அல்லது அதற்கு மேல்தான் வீட்டுக்கு வருகிறீர்கள். மேலும் ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் அலுவலகத்திற்குத்தான் போவீர்கள் என்று உங்கள் மனைவி சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். இது எல்லாம் உண்மைதானே என்றேன். அவர் ஆம் என்று தலையசைத்தார். உங்களுக்கு இருக்கும் வேலையின் மன அழுத்தம் போலவே உங்கள் மனைவிக்கும் இருப்பதாக நினைக்கிறீர்களா என்று கேட்டேன். அவளுக்கென்ன, அவள் வீட்டில்தான் இருக்கிறாள். எனது அலுவலகத்தில் எவ்வளவு வேலை இருக்கிறது.
அதனால் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன். அது போன்ற கஷ்டங்கள் அவளுக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவளை நான் வீட்டிலேயே வைத்திருக்கிறேன். அவளுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வீட்டில் வாங்கி வைத்திருக்கிறேன். காய்கறி கூட நானே வீட்டுக்கு வந்து கொண்டு வந்து தருகிறேன். பெரிய வேலை என்று அவளுக்கு எதுவும் கிடையாது. அப்புறம் என்ன கஷ்டம்? அவர் பதிலளித்தார். ஏன் உங்களை போன்ற ஆண்கள் எதையும் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? நான் பல மனநலம் சம்பந்தமான புத்தகங்களை படித்திருக்கிறேன். உங்கள் மனைவியின் மனநிலை வீட்டுச் சுவர்களுக்குள் சுருங்கி தனிமையின் இருளில் மூழ்கி இருக்கிறது. அவளுக்கு சமூக தொடர்புகள் இல்லை, நண்பர்கள் இல்லை. பொதுவாக வெளியில் எங்கும் செல்லாமல் வீட்டில் மட்டுமே இருக்கக்கூடிய பெண்கள், வீட்டு வேலைகள் மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், முக்கியமாக வீட்டில் அடைந்தே இருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் அதனால் உருவாகும் மனச்சுமை உங்களை போன்றவர்கள் வேலை சுமையினால் அனுபவிக்கும் மன அழுத்தத்தை விட அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும் என்றேன். என்ன பெரிய மனநல மருத்துவர் போன்று பேசுகிறீர்கள், சம்பந்தமில்லாமல் என்று குணா எரிச்சலுடன் கூறினார். நான் மனநல மருத்துவர்தான், பேசுவதில் சம்பந்தமும் இருக்கிறது. நீங்கள் சொல்லும் பில்லி சூன்யம் போன்றவை உங்கள் மனைவியை பாதித்ததா இல்லையா என்பதெல்லாம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் உங்கள் மனைவிக்கு இருக்கும் பிரச்சனை என்ன என்று என்னால் யூகிக்க முடிந்தது. தயவு செய்து நான் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள். வேலைக்கு செல்லும் மனிதர்களாகிய நீங்கள் பலரை சந்திக்கிறீர்கள். வேலை சுமையால் மனம் அழுத்தத்திற்கு ஆளானால் கூட நிறைய நபர்களிடம் சிரித்து பேசும் பொழுது அல்லது துக்கங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அது குறைந்து ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறது. ஆனால் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கும் ஒருவர் அவருக்கு வேலை என்று அதிகமாக இல்லாமல் இருந்தால் கூட முக்கியமாக தனிமையில் இருக்கும் பொழுது மனமானது இருக்கும் துக்கங்களை மட்டும்தான் யோசிக்க தூண்டும். உங்களுக்கு இப்போது குழந்தை இல்லை, அது ஒரு மிகப்பெரிய மன வருத்தம். உங்கள் மனைவி தனிமையில் வீட்டில் இருக்கிறாள். அவரிடம் பேச ஆரம்பித்த பின்பு அவள் தனிமையை போக்கும் விதமாக மட்டுமே என்னிடம் பேசிக் கொண்டிருந்தாள். அவள் வளர்ந்த விதம் அவ்வாறு இருக்கலாம். அவளுக்கென்று நண்பர்கள் யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஒரு கைதி போல வீட்டில் முடங்கி அதனால்தான் தன்னை அறியாமல் குறிப்பிட்ட நேரங்களில் அவள் கட்டுப்படுத்த முடியாமல் அலறுகிறாள். அவளுடைய அலறல் அவளது மனதின் ஆழத்தில் புதைந்திருந்த வேதனையின் வெளிப்பாடாகும். இரவு நேரங்களில் உங்கள் மனைவி செய்யும் செயல்களுக்கும் இதுதான் காரணம் என்றேன். வீட்டில் நடக்கும் நிகழ்வுகளுக்கு காரணம் என்னவென்று முழுதும் புரியாமல் இருந்ததாலும் நான் சொல்வதெல்லாம் அதனுடன் ஒத்துப்போனதாலும் குணா சிறிது நேரம் அமைதி காத்தார். நீங்கள் சொல்வதெல்லாம் வாஸ்தவம் போன்று தெரிகிறது. அவ்வளவு தனிமையும் மன அழுத்தமும் வேதனையும் சேர்ந்து இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறதோ? இது சரியாவதற்கு நான் மருத்துவரிடம் கூட்டிச் செல்லவா என்று கேட்டார். தாராளமாக கூட்டிச் செல்லுங்கள். மன அழுத்தம் என்பது ஒரு நோய் என்றால் அதை வெல்ல அன்பும் ஆதரவும் அவசியம். சில சமயங்களில் சிகிச்சை கூட தேவைப்படலாம். ஆனால் சிறிது நாட்கள் மட்டும் உங்கள் அலுவலக வேலைக்கு விடுப்பு விண்ணப்பித்துவிட்டு அவளை வேறு எங்காவது சுற்றுலா செல்லும் இடங்களுக்கு கூட்டிச் செல்லுங்கள். அவளுக்கான நேரத்தை கொடுங்கள். உறவினர்கள் என்று யாருமில்லாத உங்களுக்கு நீங்கள் இருவரும் தான் ஆறுதலாக இருக்க வேண்டும். வேலை வேலை என்று எண்ணிக்கொண்டே குடும்பத்தை மறந்த கதை பல கேள்விப்பட்டிருக்கிறோம். உங்கள் அலுவலகத்தில் உங்கள் இடம் காலியானால் அந்த இடத்தை நிரப்ப வேறு ஒருவர் கண்டிப்பாக வருவார். ஆனால் உங்கள் குடும்பத்தில் உங்களிடம் காலியானால் அதை நிரப்ப யார் வருவார்? தனிமையின் வலியை நான் நன்கு அறிவேன். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். குறைந்தது ஒரு வாரமாவது அவளை வெளியில் கூட்டிச் செல்லுங்கள். கண்டிப்பாக முன்னேற்றம் தெரியும். அதற்கு பிறகும் அவள் அவ்வாறு செய்தால் மருத்துவரிடம் கூட்டிச் செல்லுங்கள். குணாவின் கண்களில் ஒரு விதமான உணர்வு வெளிப்பட்டது. அவர் மெதுவாக தலையசைத்தார். அவர் என் வார்த்தைகளின் ஆழத்தை உணர்ந்திருந்தார். அந்த அமைதியான அறையில் தனிமையின் கூக்குரல் எதிரொலித்தது. ஆம், நீங்கள் சொல்வது உண்மை. அந்நாட்களிலெல்லாம் என் மனைவி என்னை வெளியே அழைத்துச் செல்லச் சொல்லுவாள். ஆனால் நான் பணிச்சுமை காரணமாக அதற்கு எதற்குமே சம்மதித்ததில்லை. சில நாட்கள் கேட்டு பார்த்த அவள் கேட்பதையும் நிறுத்திவிட்டாள். இப்பொழுதே நான் அலுவலகத்திற்கு விடுப்பு எடுக்கிறேன். எங்காவது வெளி மாநிலத்திற்கு சென்று வருகிறோம். அவளுக்கென ஒரு நேரத்தை நான் கொடுக்கிறேன். உங்கள் உதவிக்கு மிகவும் நன்றி என்றார். ஆனால் எப்படி ஒரு வயதான பெண்ணை ஒரு இளைஞனாக இருந்து இவர் மணந்திருக்கிறார் என்ற கேள்விக்கு இன்னும் விடை தெரியவில்லை. நான் தயங்கி தயங்கி அந்த விஷயத்தை கேட்க முயற்சித்த போது அதை நான் பிறகு சொல்கிறேன் என்று பதிலளித்தார். அடுத்த நாளிலிருந்து ஒரு வாரம் வெளியூர் செல்வதாகச் சொல்லி இருவரும் கிளம்பினர். இருவரும் கிளம்பிச் செல்கையில் சரண்யா ஓர் குழப்பத்துடன் என்னை பார்த்தாள். நீங்கள் நினைப்பது போல் இது சாதாரணமான மனநல பிரச்சனை இல்லை. தயவு செய்து என்னை காப்பாற்ற முடியுமா என்று அவள் கேட்பது போல் தோன்றியது. அந்த வார்த்தைகள் இன்னும் என் காதில் ஒலிக்கின்றன. குணா சரண்யாவை காரில் உட்கார வைத்துவிட்டு என்னிடம் வந்தார். எனக்கும் அவளுக்கும் ஒரே வயதுதான். இளமையிலேயே முதுமையான தோற்றம் சில விஷயங்கள் காரணமாக என் மனைவியின் உடலில் வந்தது. மற்றபடி எங்களுக்கு வயது வித்தியாசம் என்பது கிடையாது என்று கூறிவிட்டு காரை நோக்கிச் சென்றார். அவர்கள் இருவரும் காரில் ஏறிச் சென்றனர். நான் வீட்டுக்குள் சென்ற பின் ஒரு விதமான குழப்பத்திலேயே இருந்தேன். அவன் சொன்ன வார்த்தைகள் கூட சமாளிப்பது போன்றுதான் உள்ளதோ? இது உண்மை என்றால் அன்றே அவன் என்னிடம் சொல்லியிருக்கலாமே. நேரம் எடுத்து யோசித்து சொல்வது போன்று தெரிகிறதே. குணாவின் மனைவி அடைந்த தனிமையின் தழும்புகள் என் மனதில் ஆழமாக பதிந்ததால் மனநலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கும் என்று எண்ணினேன். வேலை சுமையில் குடும்பத்தை மறக்கும் இது போன்ற மனிதர்களுக்கு புரிய வேண்டும் என்று நினைத்து குணாவிடம் விளக்கி புரிய வைத்து விட்டதாக நம்பினேன். ஆனால் அவளுடைய அந்த பார்வையின் நோக்கம் என்ன? இதை நினைத்தபடி கட்டிலில் படுத்து கண்மூடி உறங்கினேன். அன்று இரவு 12 மணி அளவில் என்னை கண்திறக்க வைத்தது மீண்டும் அந்த அலறல் சத்தம். இந்த முறை அந்த சத்தம் மிக அதிகமாக வந்தது. ஆனால் அவர்கள் இருவரும் வீட்டில் இல்லை. பிறகு எப்படி?